யார் அவன்? வெளியே போறான் அந்த நாயை எழுதி போடு. யார் அவன்? வெளியே போறான் அந்த நாயை எழுதி போடு.
விஜயுடைய பவுன்சர்ஸ் வந்து இந்த தவெக தற்குறிங்களை காயடிச்சு விட்டுருக்கானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேத்து வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பார்க்கும்போது இவனுங்க காயடி வாங்கினது அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணுமே சுத்தமா தெரியல. ஆனா இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல வந்து ட்விட்டர், எக்ஸ், யூடியூப் அப்படின்னு பார்க்கும்போது இவனுங்க எங்கெங்க எப்படி எப்படிலாம் காயடி வாங்கினானுங்க அப்படின்னு சொல்லி வைரல் வீடியோவா காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம். மத்தவங்க போடக்கூடிய மாநாடுகளுக்கும் விஜய் போடக்கூடிய மாநாட்டுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசமே இந்த ரேம்ப் வாக் தான். காதல் யானை வருகிற ரெமோ, முத்த தருணத்தில் முட்டு வர்றமோ, அப்பல இதயங்கள் பத்திரம் ரெமோ, ரேம்ப் வாக் ரெமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து ரேம்ப் வாக்ல, அதாவது ஒரு கிலோமீட்டர் அப்படியே முன்னோக்கி நடந்து போறாரு, அப்படியே பின்னோக்கி நடந்து வராரு, அப்படியே பவுன்சர்ஸ் பட சூழ போறாரு, அப்படியே வந்து இவனுங்க ஜோம்பிங்க மாதிரி ரெண்டு பக்கம் ஏறி தவுறானுங்க. அதை அப்படியே மீடியா காட்டுது, பாத்தியா விஜய் மேல வந்து எந்த அளவுக்கு இவனுங்க வெறி பிடிச்சு போயிருக்கிறானுங்க. அப்ப விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களை வச்சு ஆட்சி அமைக்க போறது உறுதி அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திருக்கிறதுக்காக தான் இந்த ரேம்ப் வாக் செட்டப் அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடத்தப்பட்டுச்சு. இந்த ரேம்ப் வாக்ல இவங்க ஏறிடக்கூடாது, இவங்க வந்து விஜய் நடந்து போறதுக்கு தடையா இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன் எல்லாம் வந்து கிரீஸை தடை வச்சிருந்தான். இவனுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சட்டை உள்ள போட்டிருந்த உள்ளாட ஜட்டி முத கொண்டு கிளட்டி அந்த கிரீஸை ஃபுல்லா தொடச்சு தூரி தூர எரிஞ்சிட்டு அப்படியே வந்து ரேம்ப் வாக் ஸ்டேஜ்ல மேல ஏறிட்டானுங்க. மேல ஏறின எல்லா பயிலையும் வந்து இந்த பவுன்சர்ஸ் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்ணியிருக்கிறானுங்க. அப்படியே கொத்தா தூக்கி கீழே தூக்கி போட்டிருக்கானுங்க. கிட்டத்தட்ட அந்த ரேம்ப் வாக் வந்து ஸ்டேஜ் வந்து ஒரு பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி இருக்கும். பன்னெண்டு அடி உயரத்துல இருந்து விழுந்தா என்ன ஆகுறது? எவனுக்கு கை கால் உடஞ்சது, எவனுக்கு மண்டை உடஞ்சது அப்படின்னு தெரியல. இதுல ரொம்ப வந்து வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த ரோஹன் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் வந்து பதினெட்டு வயதே ஆன பையன் உயிரிழந்திருக்கிறான். ஒருவேளை அவன் வந்து இந்த மாதிரி இந்த ரேம்ப் வாக் ஸ்டேஜ்ல மேல ஏற போய் இந்த பவுன்சர்ஸ்னால கீழே தூக்கி வீசப்பட்டு அவனுக்கு வந்து அடிபடா அடிபடாத இடத்துல அடிபட்டு அவன் செத்துக்கிட்டு போயிட்டானா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நிறைய காணொலிகள் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு, ஒன்னொன்னா வந்துட்டு இருக்கு. இவனுங்க தூக்கி தூர வீசி இருக்கிறானுங்க. இந்த டென்னிஸ் கோர்ட்ல பந்தெடுத்து எறிகிற மாதிரி இவனுங்க மேல ஏறி வந்தவன் எல்லாரையும் அப்படியே தூக்கி கடாசி இருக்கிறானுங்க, தூக்கி தூர எறிஞ்சிருக்கிறானுங்க. மனுஷனாவே மதிக்கல. இவனுங்களை வந்து ஒரு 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 ஜோம்பிஸ் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணியிருக்கிறானுங்க. கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம இந்த பவுன்சர்ஸ் வந்து வச்சு செஞ்சிருக்கானுங்க, காயடிச்சு விட்டுருக்கானுங்க இந்த தவெக தற்குறிங்களை.
யார் அவன்? வெளியே போறான்
ஒரு செட் ஆஃப் தற்குறிஸ் வந்து ரேம்ப் வாக்ல வந்து விஜயை ஏறி ஜாம்பிஸ் மாதிரி அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஜோம்பி கூட்டம் வந்து செல்ஃபி எடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு பொண்ணை போட்டு இடி இடின்னு இடிச்சிட்டு இருக்காங்க. டேய் யாரா நீங்க? அந்த பொண்ணு பாவம் ஏதோ இன்ஸ்டா பிரபலம் போல இருக்கு. அந்த பொண்ணு வந்து விஜய் மாநாட்டுக்கு சரி விஜயை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அந்த வந்த பொம்பளை புள்ளைய என்ன பண்ணிருக்கிறானுங்க, செல்ஃபி எடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல அவன் அவன் டச் பண்ணாம இருக்க மாட்டீங்களாடா, டச் பண்ணாம எடுக்க மாட்டீங்களா, அது வந்து விட்டா போதும் நான் ஓடிடுறேன்டா அப்படின்னுது. அதெல்லாம் முடியாது, நீ என் கூட இருந்து இருந்து எடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவன் பூரா செல்ஃபி எடுக்கிறேங்கிற பேர்ல போய் உரசுறாங்க அந்த பொண்ணை. அது ஒரு மாதிரி நெளியுது. சரி அப்புறம் யாரு இப்போ அந்த பொண்ணு, என்ன மேட்ரு, எதுக்கு இந்த பொண்ணோட எல்லாரும் போய் செல்ஃபி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்ஸ்டாகிராம்ல கொஞ்சம் அசக்கு புசக்கான வீடியோ போடக்கூடிய ஆள் தானா. டேய் யாரா இருந்தாலும் பொண்ணுடா, ஒரு பப்ளிக் பிளேஸுக்கு வந்திருக்கு, அதை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களாடா, அது கூட போய் செல்ஃபி எடுக்கிறேங்கிற பேர்ல இப்படி சில்மிசம் பண்ணிட்டு இருக்கீங்களாடா, சிம்பிச்ச அணில் அணில் குஞ்சுங்களா, என்னப்பா இது? ரேம்ப் வாக்ல ஏறி செருப்படி வாங்கினது, செல்ஃபி எடுக்கிறேங்கிற பேர்ல சில்மிசம் பண்றது, இதெல்லாம் ஒரு மேட்ரா? மெயினான கண்டென்ட்டுக்குள்ளேயே இன்னும் போகல. எங்க அண்ணன் வந்து ஆக்சுவலா வந்து சீஃப் மினிஸ்டர்லாம் கிடையாது, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. என்னது சீஃப் மினிஸ்டர்லாம் கிடையாது, அப்புறம் யாரா உங்க அண்ணன்? உங்க அண்ணன் தமிழ்நாட்டுல தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாரு, வருங்கால முதலமைச்சர் வேட்பாளருங்கிறாங்க, அப்புறம் யாரா உங்க அண்ணன் சொல்லுங்கடா அப்படின்னா, அதாவது கட்சி ஆரம்பிக்கிறப்பவே எங்க அண்ணன் வந்து சிஎம் ஆயிட்டாரு. இப்ப அடுத்து எங்க அண்ணன் வந்து பிஎம் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கிறாரு. எங்க அண்ணன் வந்து ஒரு பிஎம் கேட்டகரிக்கு போயிட்டாரு. நரேந்திர மோடி அப்படின்னு விமர்சிச்சு பேசுறப்பே தெரியலையா எங்க அண்ணன் வந்து பிஎம் கேண்டிடேட்டா வந்து போட்டி போட போறாரு அப்படின்னு.
முப்பத்தாறு இல்ல, முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே தலைவர் தான்.
இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான். இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
அவ்வளவுதான்.
இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம வந்து முதல்வர் முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ எப்போ கட்சி ஆரம்பித்தோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பாக. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
ஓட்டு போட மாட்டான், அது வேற கதை. அதுவும் வடக்கு பக்கம்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அங்கெல்லாம் வந்து பான் பராக் போடாத வாயே கிடையாது. போட்டு மென்னு பொழிச்சுன்னு மூஞ்சிலேயே எச்சியா காரி துப்பிட்டாங்கன்னா என்னடா பண்ணுவீங்க? ஏண்டா பேசுறதுக்கு உருட்டுறதுக்கு ஒரு அளவு வேணாமாடா? அடுத்து வந்து பிஎம் ஆகக்கூடிய ஒரு கேட்டகரியில இருக்காராம் விஜய்.
ஒண்ணு இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனே இன்னும் நடந்து முடிக்கல. அதுலயே போட்டி போட்டு இவர் ஒன்றும் வெற்றி பெற்று கிழிக்கலையாம். இவர் நேரா பிஎம்க்கு தான் நொட்டுவாராம். ஏண்டா உங்க அண்ணன் பிரைம் மினிஸ்டரு, பக்கத்துல இருக்கிறவன் பேப்பரை பார்த்து எழுதுறது தான் உங்க அண்ணனுக்கு தெரியும். சினிமால நடிச்ச ஆரம்பிச்ச காலத்துல இருந்து மகேஷ் பாபுவை பார்த்து பேக்கரி, போக்கிரி, கில்லி அப்படின்னு சொல்லி மகேஷ் பாபுவோட படத்தை எடுத்து சினிமால நடிக்கிறப்ப ரீமேக் பண்ணிக்கிட்டு காப்பி அடிச்சுக்கிட்டு இருந்த. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை வந்து அப்படியே காப்பி அடிச்சு நீ வந்து மதுரை மாநாட்டுல பேசி வச்சிருக்கிற. இன்னும் சொல்ல போனா நீ விதநல்லு கதையே அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து திருடிதான் சொல்லி இருக்கிற. இதுல வந்து என் காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
சாப்பிடுறா.
அதாவது விஜய் சீமான் அவர்கள்ட்டையும் இந்த தவெக தற்குறிங்க நாம் தமிழர் கட்சி தம்பிங்க கிட்டையும் மூணு ட்ரிப்பு வாங்கி மொடக்கு மொடக்குன்னு குடிச்சாவாது, தண்ணியை வாங்கி குடிச்சாவாது புத்தி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா எல்லாத்தையும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட காப்பி அடிச்சு அரசியல் பண்றதுன்னு ஆயிருச்சு. பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும். அதுக்கப்புறம் வந்து மாநாட்டுல வந்து பாட்டு பாடுறது, அதுக்கப்புறம் வந்து மாநாட்டுல வந்து கதை சொல்றேன்னு அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்ன கதையை இப்ப திருடி சொல்றது. இதெல்லாத்தையும் பண்ண விஜயும் தாவேக்காவும் ஏன் ஒரு மாநாடை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து காப்பி அடிக்கல? அதாவது ஒரு இராணுவ கட்டமைப்பு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு சின்ன குண்டூசி எடுத்து கீழே போட்டா டிங்குன்னு சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு அமைதியா அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை உற்று கவனிக்கக்கூடிய அரசியல் பக்குவப்பட்ட நபர்கள் நாம் தமிழர் கட்சி தம்பிங்க. அவங்ககிட்ட இருந்து இந்த ரசிக கூமுட்டைங்க கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தோல்வி மாநாடா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு உயிர் போயிருக்கு. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம ஒரு நாயை நடத்துற மாதிரி, ஒரு தெருநாயை அடிச்சு தூக்கி போடுற மாதிரி தூக்கி எறிகிறானுங்க, தூக்கி விட்டு வீசுறானுங்க. கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லாம அதையும் மீறி இவனுங்க வந்து இந்த ரசிக வெறியில இந்த விஜயை பார்க்கணும் அப்படின்னு போய் இவனுங்களை நிக்கிறாத இவனுங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு மன வருத்தமா தான் இருக்கு. நம்ம வந்து ட்ரால் பண்ணலாம், இவனுங்களை கலாய்க்கலாம், இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாநாட்டுனால ரெண்டு உயிர் போயிருக்கு. அதுக்கான இழப்பீடை தமிழக வெற்றி கழகமும் விஜயும் வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை நிறைய தவெக தற்குறிகளுடைய கண்ணுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமைன்னு சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே, வங்கோடிய வேலோனே, செவ்வளரி தோளோனே, எங்குடிய காப்போனே.